விஜய்க்கு எதிரானவர்கள் அடுத்த கருத்து கணிப்பிலேயே அதிர்ச்சி ரிசல்ட். தனித்து போட்டியிட்டால் நூறு, அதிமுக கூட்டணியில் போட்டியிட்டால் நூற்றம்பது. இன்னும் ஆறு மாதங்களில் அதிகரிக்கும் வாய்ப்பு. விஜய் இல்லாமல் இந்த முறை ஆட்சி இல்லை, தொங்கு சட்டசபை உறுதியா? தமிழ்நாட்டில் அரசியல் களத்தை அடுத்த சில ஆண்டுகளாக ஆதிக்கம் செலுத்தப் போகும் சில முக்கியமான கேள்வியாக நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பிரதான கட்சிகளுக்கு இணையாக தவெகவின் வலிமை குறித்து முதல் கட்ட கருத்து கணிப்புடன் வெளியாகியுள்ள இந்த முடிவுகள் திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு திராவிட கட்சிகளின் தேர்தல் வியூகத்தையும் மொத்தமாக மாற்றி அமைக்கும் அளவிற்கு அதிர்ச்சி அளிப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். விஜய்க்கு எதிராக கட்சிகளின் கருத்து கணிப்பிலேயே அதிர்ச்சி ரிசல்ட். ஊடகங்கள் மற்றும் அரசியல் ஆய்வுக்குழுக்கள் நடத்திய ஆரம்பகட்ட கருத்து கணிப்புகள் விஜய் அரசியலுக்கு வந்துள்ளார் என்பதை மட்டுமே அடிப்படையாக கொண்டு நடத்தப்பட்டவை. அவருடைய முழுமையான அரசியல் திட்டங்கள், பிரச்சார உத்திகள் மற்றும் வேட்பாளர்கள் இன்னும் வெளிப்படையாக அறிவிக்கப்படாத நிலையில் எடுக்கப்பட்ட இந்த ஆய்வுகளிலேயே அவரது கட்சியின் செல்வாக்கு வியத்தகு அளவில் உயர்ந்துள்ளது. அரசியல் விமர்சகர்கள் மற்றும் உள்ளூர் ஊடகங்கள் மத்தியில் தற்போது பரவி வரும் ஆரம்பகட்ட கருத்து கணிப்பு முடிவுகள் தமிழக வெற்றிக் கழகத்தின் தாக்கத்தை அதிர்ச்சி அளிக்கும் வகத்தில் சுட்டிக்காட்டியுள்ளது. அதன்படி நடிகர் விஜய் தலைமையிலான தவெக கட்சி தனித்து போட்டியிட்டால் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று திமுக மற்றும் அதிமுகவின் கோட்டை வாக்குகளை பிரிப்பதன் மூலம் தனிப்பெரும் எதிர்க்கட்சியாக உருவெடுக்க வாய்ப்புள்ளது. மாறாக தவெக கட்சி அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தால் அந்த கூட்டணிக்கு நூற்றம்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள் கிடைத்து திமுகவின் வெற்றியை தடுத்து முழுமையான ஆட்சியை பெற்று தர வாய்ப்புள்ளதாக அந்த கருத்து கணிப்புகள் தெரிவிக்கிறது. இந்த முடிவுகள் தவெக தேர்தல் முகம் இன்னும் முழுமையாக வெளிப்படுவதற்கு முன்பே கிடைத்துள்ளது என்பது மிகப்பெரிய அரசியல் ஆச்சரியம். விஜய் இல்லாமல் இந்த முறை ஆட்சி இல்லை, தேர்தல் களம் கூறுவது என்ன? கருத்து கணிப்பு முடிவுகள் மற்றும் கள நிலவரத்தின் அடிப்படையில் தமிழக அரசியல் களத்தில் ஒரு புதிய மந்திரம் ஓட தொடங்கியுள்ளது. விஜய் இல்லாமல் இந்த முறை ஆட்சி இல்லை. அதாவது எந்த ஒரு பெரிய கூட்டணியும் அல்லது தனி கட்சியும் தவெக ஆதரவு இல்லாமல் சட்டமன்றத்தில் தனி பெரும்பான்மையிலும் எட்டி ஆட்சியை பிடிப்பது மிக கடினம் என்ற நிலை உருவாகியுள்ளது. திமுக, அதிமுக ஆகிய இரு கட்சிகளின் அதிருப்தி வாக்குகளையும் புதிய வாக்காளர்களையும் விஜய் பெருமளவில் கவர்ந்துள்ளார். இந்த மெகா வாக்கு பிரிப்பால் எந்த ஒரு கட்சியும் தனி பெரும்பான்மை கிடைக்காமல் போக வாய்ப்புள்ளது. தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதத்திற்கு மேலான கால அவகாசம் உள்ளது. விஜய் தனது தேர்தல் அறிக்கைகள், தீவிர பிரச்சாரம் மற்றும் தொகுதி வேட்பாளர் நியமனம் மூலம் அடுத்த ஆறு மாதங்களுக்குள் தனது செல்வாக்கையும் வாக்குகளை மேலும் பத்து சதவீதம் வரை அதிகரிக்க கொள்ள வாய்ப்புள்ளதாக அரசியல் ஆர்வலர்கள் கணிக்கின்றனர். விஜயின் எழுச்சி தமிழக அரசியல் இரு துருவ அமைப்பை உடைத்தெறிந்துள்ளது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தொங்கு சட்டமன்றம் அமைய அதிக வாய்ப்புகள் இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள். தொங்கு சட்டமன்றம் அமைந்தால் ஒரு கட்சியின் ஆதரவின்றி எந்த ஒரு கூட்டணியும் ஆட்சி அமைக்க முடியாது. அப்போதைய சூழ்நிலையில் அதிக இடங்களை பெறும் கட்சி தவெக ஆதரவை பெற வேண்டிய கட்டாயம் ஏற்படும். மொத்தத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டிற்கு புதியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு திமுகவின் எழுச்சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அதிமுகவின் எழுச்சி போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜயின் தவெக ஒரு திருப்பு முனையை உருவாக்கக்கூடும் என்று ஆதரவாளர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். தமிழக அரசியலில் ஒரு புதிய நிலையற்ற ஆனால் பரபரப்பான சகாப்தத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பது மட்டும் உறுதி.